ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பரணியும் சண்முகத்தையும் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து வீராவுக்கும் ரத்னாவுக்கும் முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா அறிவழகன குடும்பமும் அதே மாதிரிக்கு வைஜெயந்தியோட ஃபேமிலி ரெண்டு பேருமே வந்து அவங்களும் துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கவும் ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து போட்டி போட்டு துணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது விலை ஜாஸ்தியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாக்கியாவும் வந்து சிவபாலன் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து பாக்கியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிவபாலா உனக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை தான் ரத்னா வந்து முகூர்த்த புடவையாக கட்டணும், அதனால நீ போய் செலெக்ஷன் பண்ணு அப்படிங்கவும் இது கிட்டதுமே வைஜெயந்தி வந்து சொல்கிறாங்க, என்ன சண்முகம் ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்கிறீங்க, இங்கே பாரு பரணி, உங்கள் அம்மா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என் பையனுக்கு தான் வீரான்னு சொல்லிக்கிட்டு அதாவது பத்திரிகையில அடித்து கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சுது, ஆனால் உங்கள் அம்மா என்னன்னா சிவபாலனுக்கு தான் வீரான்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ பரணி வந்து பாக்கியத்திட்ட சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, சிவபாலா அம்மா அழைச்சிட்டு நீ வீட்டுக்கு போ அப்படிங்கும்போது உடனே வந்து பாக்கியம் சொல்றாங்க, சிவபாலா அப்படி நீ பண்ணிடுவியா என்ன, அப்படி மட்டும் நீ பண்ணுனேன்னா நான் உன்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே சிவபாலன் சொல்றாங்க, அக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கா, நானும் என்ன பண்றதுக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா ஏன் தான் அம்மா இப்படிலாம் பேசுறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சிவபாலன் வந்து வைஜெயந்தி கிட்டேயும் அவங்க கௌதம் கிட்டேயும் சொல்றாங்க, எங்க அம்மா இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கும் வீராவுக்கும் இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள எந்த வித அபிப்பிராயமும் கிடையாது, அதனால நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் எங்க அம்மாவுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கவும் ஆனாலும் கோபத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அறிவழகனோட அப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க எங்களுக்கு ரேட்டு குறைஞ்ச புடவைலாம் காட்டாதீங்க, ரொம்ப ஜாஸ்தியான புடவையே காட்டணும் அப்படிங்கவும் உடனே கௌதமோட பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க மட்டும் குறைஞ்சவங்களா என்ன, எங்க பாரு எங்களுக்கும் வந்து ரேட்டு கூடின புடவையா தான் நீ காட்டணும் அப்படின்னு சொல்லவும் உடனே போட்டி போட்டு ரெண்டு பேரும் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பரணி வந்து சொல்றாங்க, என்ன சண்முகம் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு புடவை எடுக்கிறத பார்த்தாக்கி நிறைய ரூபா தேவைப்படும் போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்போ சண்முகம் சொல்றாங்க, சரி பரணி அதை நான் பாத்துக்கிறேன், நீ உங்க கூட நின்று கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க கூட உள்ள ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்றாங்க, அதாவது எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக 1 லட்ச ரூபா பணம் வேணும், யாருக்கிட்டையாவது கடன் வாங்கிட்டு வா அப்படிங்கவும் என்ன சண்முகம் இப்படி சொல்லிட்டு இருக்கிற, இங்கே 10 வட்டி 15 வட்டிக்கு தான் தருவாங்க, ஏற்கனவே ஊரை சுற்றி கடன் வாங்கியாச்சுது, இப்போ மேற்கொண்டு வாங்குறேன்னா இதெல்லாம் வந்து கொடுக்க வேண்டாமா அப்படிங்கும்போது இங்கே பாரு இப்போ அதை பற்றிலாம் பேசுகிற நிலைமையில நான் இல்லை, அதனால எத்தனை ரூபா வட்டினாலும் சரிதான், எனக்கு 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வா அப்படிங்கவும் உடனே அவரும் அது மாதிரிக்கு 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்துருந்தாரு. அடுத்து இவங்க பார்த்தோம்னா காஸ்ட்லியான புடவைலாம் வாங்கிருந்தாங்க. அப்போ 2-3 லட்ச ரூபா வந்துருது பில்லு. இதை பார்த்துட்டு பரணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடவும் அப்போ சண்முகம் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க வீட்டுக்கு வந்துட்டு. அப்போ வந்து வீராவும் ரத்னாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு காஸ்ட்லியான புடவை எடுத்துட்டாங்க, எங்களை தப்பா எடுத்துக்காதானே அப்படிங்கும்போது என்னம்மா இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க, என் தங்கச்சிகளுக்கு நான் எவ்வளவு நாளும் கொடுப்பேன், ஆனா என்ன பண்றதுக்கு இந்த அண்ணங்கிட்ட தான் இல்லை, ஆனா நீங்க கவலைப்பட வேண்டாம், அவங்க என்ன எதிர்பார்த்தாலும் சரிதான், உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல முறையில நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாம போங்கம்மா அப்படின்னு சொல்லவும் வீராவும் ரத்னாவும் போறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, இந்த புடவைக்கே இவ்வளோ ரூபா ஆகிப்போச்சுதான், உன் கல்யாணத்துக்கு நீ எவ்வளோ ரூபா ஆக போதோ தெரியல, ரெண்டு பேரும் போட்டி போட்டு இப்படி செலவை இழுத்து விட்டுட்டு இருக்கிறாங்களே, எப்படிலாம் சமாளிக்க போறேன்னே தெரியல, இப்பவுமே ஊரை சுற்றி கடன் வாங்கியாச்சு, இன்னும் யாருக்கிட்ட கேட்டாலும் திரும்ப பணம் தர மாட்டாங்க, என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து ரொம்பவே யோசனையோடு இருக்கவும் அப்போ அங்கே பரணி வராங்க. உடனே சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்னடா அந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரணி, நான் சமாளிச்சுக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாத உன்னை பற்றி, அதை பற்றி தான் நீ நினச்சிட்டு இருக்கிற நல்லாவே தெரியும், உங்கள் பாரு எனக்கு நகையெல்லாம் இருக்குல்ல, அந்த நகையெல்லாம் தரேன், நீ ஒன்றும் அடை வச்சுக்கோ, அப்படி பத்தலைன்னா வித்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல மாதிரிக்கு கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கும்போது, என்ன பரணி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என்ன அந்த அளவுக்கு என்ன வந்து அதாவது கையால் ஆகாதவன் நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடா இப்படி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் என்ன சொல்கிறேன், உன்னுடைய அதாவது பிரச்சனையில நான் பங்கெடுத்துக்கிடுதுன்னு சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியாக ஜாம் ஜாம்னு நடத்தணும், அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் சொன்னதுல தப்பு தான் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் நான் தப்பாக எடுத்துக்கல, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, பணத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் வச்சிருக்கிறேன், நீ போய் படுக்க போ அப்படின்னு சொல்லவும் பரணியும் வந்துருந்தாங்க. அப்போ சண்முகம் நினைக்கிறாங்க, நம்ம எல்லார்ட்டையும் வந்து இந்த மாதிரிக்கு பேசி சமாளிச்சிட்டோம், ஆனால் பணத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து ரொம்பவே யோசனையோட இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து அவங்க மாலதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த வைஜெயந்தி கடைசியில நம்ம இப்படி சொதப்புவான்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, என்ன வெங்கடேஷ் இப்படி சொல்லிட்டு அப்படிங்கும்போது, ஆமா இந்த வைஜெயந்தி எப்படியாவது ரத்னாவோட கல்யாணத்தை நிறுத்துவா, அதனால ரத்னா எனக்கு கிடைச்சிருவா, அதே மாதிரிக்கு அறிவழகன் உனக்கு கிடைச்சிருவான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனா வைஜெயந்தி என்னன்னா இப்ப பின் வாங்கிட்டா, அவளுக்கு அவ பிரச்சனை தான் முக்கியம்னு சொல்லிட்டு பின் வாங்கிட்டா, இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி நம்ம நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன வெங்கடேஷ் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி சொல்லிட்ட, வைஜெயந்தி மேடம் காலாவரி விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது, ஆமா வைஜெயந்தி வந்து எப்படியாவது ரத்னாவை எனக்கு கிடைக்கிறதுக்காக எப்படியாவது எனக்கு வந்து உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைச்சேன், ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க பிரச்சனையை மட்டும் பார்த்துட்டு என் பிரச்சனையை அப்படியே அறகுறையாக விட்டுட்டாங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து வைஜெயந்தி மேலே ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாலதி கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எனக்கு அறிவழகன் எப்படியாவது கிடைச்சாகணும், ஆமாம் அறிவழகனோட அப்பா கிட்ட நம்ம இந்த மாதிரிலாம் சொன்னோம்ல, அவரும் எந்த முயற்சி பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தாம போயிட்டார் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அதுதான் எனக்கும் புரியல, என்ன இருந்தாலும் சரிதான், அறிவழகன் வந்து ரத்னாவை விருப்பப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணிக்க போறான், அதனாலதான் அவங்க அப்பா பேச்சு அங்கே எடுபடலை போலுக்கு அப்படின்னு வெங்கடேஷ் சொல்லிட்டு இருக்கவும், இப்ப அடுத்ததான் நம்ம என்ன பண்றதுக்கு, நம்ம ரெண்டு பேரும் முயற்சி பண்ணி தான் எப்படியா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் போலுக்கு, நம்மள வைஜெயந்தியை நம்பி பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லவும், அப்ப வெங்கடேஷ் வந்து மாலதி கிட்ட சொல்றாங்க, என்கிட்ட ஒரு அருமையான திட்டம் இருக்குது, கல்யாணத்தன்னைக்கு இந்த மாதிரிக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அறிவழகன் வந்து ரத்னா கழுத்துல தாலி கட்ட மாட்டான், கல்யாணத்தை நிறுத்திடலாம், ரத்னா எனக்கும் கிடைச்சிருவா, அதே மாதிரிக்கு அறிவழகன் வந்து உனக்கும் கிடைச்சிருவா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மாலதி வந்து கேட்குறாங்க, அப்படி என்ன ஐடியா வச்சிருக்கிற வெங்கடேஷ் அப்படிங்கவும், அப்போ வெங்கடேஷ் வந்து அந்த திட்டத்தை சொல்றாங்க. இது கிட்டதுமே மாலதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வெங்கடேஷ் நீ சொன்ன திட்டத்தை வந்து ரொம்பவே சரியா இருக்குது, இதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து எனக்கு வந்து அறிவழகன் கிடைச்சிருவான், அதே மாதிரி உனக்கு ரத்னா கிடைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து வெங்கடேஷ் வந்து ரத்னாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக என்ன பண்ண போறாங்க, அடுத்தது என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.